சமாதானம் உண்டாவதாக ஒவ்வொருவருக்கும். ஷலாம் அலைக்கும். இன்று ஒரு ஆரம்பமான ஒரு அவசியமான ஒன்றை நாங்கள் அறிவதற்காக இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாஞ்சைப்படுகிறேன் அல்லது விருப்பப்படுகிறேன். அந்த வகையில் இது எல்லாருக்கும் அவசியமானது. இந்த பூமியில் சர்வ வல்லவரை அவருடைய அவரால் அனுப்பப்பட்டவராகிய எங்கள் எஜமான் யெகோஷுவாவை அறிகிற அறிவை அடைந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த உண்மையை நிச்சயமாக அறிந்திருப்பது மிக மிக அவசியமானதும் மிகவும் எங்கள் பாதைக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற நேர்த்தியான பாதைக்கு மிகவும் வலுவூட்டக்கூடியதாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு இந்த பதிவிற்கூடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட விடயம் இந்த மொழிகள், அதாவது லாங்குவேஜ், பாஷைகள். இப்பொழுது நமக்கு நன்றாக தெரியும், அநேகம் பேர் இதை அறிந்திருக்கிறோம். அந்த பாபேல் திட்டத்தின் போது அதுவரைக்கும் இருந்த ஒரே மொழி, ஒரே பாஷை அல்லவா, ஒரே லாங்குவேஜ், அது சர்வ வல்லவருடைய லாங்குவேஜ். அவர் அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் அவருடைய சந்ததிக்காக கொடுக்கப்பட்ட அந்த மொழி. ஆதாமையும் அவ்வாவையும் பூமிக்கு துரத்திய பின்பு பூமியில் அவர்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை, நீங்கள் இந்த பூமியை ஆடுகளால் நிரப்புங்கள். ஆனால் தவறான மொழிபெயர்ப்பாக இந்த தமிழில் நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்ற வார்த்தை எபிரேய மொழி, அதாவது Hebrew என்று சொல்லப்படுற ஆங்கிலத்தில் Hebrew, தமிழில் எபிரேயம். அப்படியானால் ஹீப்ருவுக்கு எப்படி Hebrew சொல்வது, அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட அந்த Hebrew மொழியில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆதாமுக்கு அங்கே சொல்ல சொல்கிறார் தே சர்வ வல்லவர், நீங்கள் ஆடுகளால் நிரப்புங்கள். அப்போ ஆடுகளால் நிரப்புங்கள் என்று சொல்லும் போதே அவருடைய திட்டத்தின் மக்கள் பூமி உண்டானது முதற்கொண்டு அவருக்கு பிரியமான, அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்குரிய மக்களாகத்தான் இந்த பூமியில ஒரு சந்ததியை உருவாகும்படிக்கு அனுமதித்திருந்தார். ஆதாமுக்கும் அவ்வாவுக்கும் ஒரு அனுமதித்திருந்தார். அவர்கள் விரும்பியதன்படிக்கே அவர் அனுமதித்திருந்தார். இவ்விதமாக அன்றிலிருந்து ஆதாம் தொடக்கம் தொடர் தொடர் தொடராக பங்கு பங்காக எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள் வரைக்கும் இந்த அவருடைய ஒரே மொழி தொடர்ந்த வண்ணமே இருந்தது. அங்கே பாபேல் திட்டத்தின் போது பாபேல்ல அவருக்கு சமமாக ஒரு கோபுரத்தை கட்டி எழுப்ப முயன்ற அந்த நிம்ரோதின் அந்த பாவ செயல்களுக்கூடாக அதன் நிமித்தம் கோபமடைந்த துக்கமடைந்த மனிதனை இவ்விதமாக நான் அன்பு கூர்ந்து இவனுக்கு இவ்வளவுத்தையும் செய்து கொடுத்ததுக்காக நான் துக்கப்படுகிறேன் அப்படி என்று சொன்ன சர்வ வல்லவர் கோபமடைந்து அந்த ஒன்றாக இருந்து ஒரே மொழியாக இருந்த அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி ஒரு காரணியை உண்டு பண்ணி அவர்களை சிதறடிக்க செய்தார். அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. அவர்கள் சிதறடிப்பு அங்கே நடக்கிறது. அவர்கள் பூமியின் எந்த பக்கமெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் போய் சிதறடிக்க சிதறடிக்கப்படுதல் என்பது அவர்கள் இடம் பெயர்ந்தார்கள். வேறு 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 இடங்களில் பிரிந்து போனாங்க. இவர்கள் எங்கெங்கெல்லாம் பிரிந்து போனார்களோ அங்கங்கே அவர்களுக்கு ஆதியிலிருந்து கற்றுக்கொண்டு வந்த மொழியை நாள் காலப்போக்கில் அது மறக்கப்பட்டு மறக்கப்பட்டு அது திரிபடைந்து வேறு வேறு அவர்களுக்கூடாக புதிய மொழிகளாக புதிய வருகையாக ஒவ்வொரு லாங்குவேஜையும் ஒவ்வொரு மொழிகளையும் எங்கெங்கெல்லாம் போய் பிரிந்து போனாங்களோ அங்கெல்லாம் மொழிகள் உண்டாகியது. அப்போ நமக்கு நன்றாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும், இந்த மொழி பல மொழி இந்த பூமிக்குள்ள நுழைய காரணம் ஒரு சாபம், பாவத்தினால் வந்த சாபம். இந்த பாவத்தை செய்த நிம்ரோத்து கூடாக நடந்த அந்த பாவம், அந்த சாபத்தினால் தான் இன்றைய உலகத்தில் அநேக மொழிகள் பிறக்க காரணம். இப்படி இருக்கும்போது அவர் எல்லாவற்றிலும் ஒரு பிரித்தெடுப்பை வைத்திருந்தார். எங்கள் சர்வ வல்ல எங்களுடைய மாசற்ற எங்களுடைய ஒளியாக ருகுகதோஷாக பரிசுத்த ஆவியாக இருக்கின்ற எங்களுடைய அப்பா ஒரே மொழி எல்லாவற்றிலும் ஒரு ஸ்பெஷல் ஜனங்களை மக்களை அவருக்காக பிரித்தெடுத்து வைத்திருந்தார். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு நகரம் எல்லாவற்றிலும் பிரித்தெடுத்தே வைத்திருந்தார், செட் அபார். அப்படி இருக்கும்போது அவருக்கென்று ஒரு பாஷையை கூட இந்த பூமியில பிரித்தெடுத்து வைத்திருந்தார். தம்முடைய மக்கள் அதிலேயே பேசி வளர அவர்களுக்கென்று ஒரு மொழியை, அவருடைய மொழி, அதைத்தான் ஒரு பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது மரம் புத்தகத்தில் புதிய ஏற்பாட்டில் கூட. நாம் தூதர் பாசையை பேசினாலும், தூதர் பாஷை என்பது வானத்தில் பேசப்பட்ட அந்த மொழிதான் பூமியில் அங்கே ஆதாமுக்கூடாக சர்வ வல்லவர் பேசினார், அவரோடு பழகினார். எவ்விதமாக என்றால், ஆதாம் ஆதியில் அவர்களுக்கு எழுத தெரியாது, எழுத்து படிப்பு ஒன்றும் தெரியாது, எல்லாமே சைகை சைகை மொழிதான் அன்றைக்கு இருந்தது. சைகையில் அடுத்து அது கொஞ்ச நாளால் வடிவங்கள், வடிவத்துக்கூடாக சர்வ வல்லபா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவ்விதமாகத்தான் அவருடைய அந்த பிரித்தெடுக்கப்பட்ட மொழி பூமியில இருந்து தொடராக வந்தது. அது பாபேல் கோபுரம் அந்த கட்டத் தொடங்கின அந்த காலகட்டத்தில் அந்த ஒரே மொழி அதே இடத்துல தங்கியிருந்த அவருடைய ஒரு அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளில் ஒரு பகுதியினர் அங்கே இருந்தாங்க. மற்ற பிள்ளைகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டாங்க. நோவாவின் மற்ற பிள்ளைகள் எல்லாம் மற்ற பகுதிகளுக்கு சென்றார்கள். இவ்விதமாக அன்றைக்கு மொழி பிரிந்தது அல்லவா. இன்றைக்கு நாம் பார்ப்போம், இந்த எங்கட கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள். இப்போ நாம் நாங்கள் படைப்பாளியை நாங்கள் கண்டு கொள்ளவோ, அவருடைய மகத்துவங்களை அறிந்து புரிந்து கொள்ளவோ, அவருடைய அற்புதங்கள் அடையாளங்களை நாங்கள் அறிந்து கொள்ளவோ, எல்லாவற்றுக்கும் ஒரு மொழி அவசியமானது. எந்த மொழியில ஆதியில அவர் ஜனங்களோடு தொடர்ந்து பேசி வந்தாரோ அதே மொழியில இருந்து தான் அந்த தோற்சுருள்களில் எழுதியிருந்தாங்க. தீர்க்கதரிசிகள் தங்களுடைய தங்களோடு சர்வ வல்லவர் இடைப்பட்ட சகல தீர்க்க தரிசனங்களையும் அந்தந்த தோற்சுருள்களில் எழுதி எழுதியிருந்தார்கள். இது யாவரும் அறிந்த உண்மை. இவ்விதமாக இந்த மொழிகள் தொடராக அங்கே அவருடைய ஜனங்கள் மத்தியிலே பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கும் போது பாதி வழியில் அடிக்கடி சிறையிருப்புக்கு போகிறார்கள். முதல் அங்கே எகிப்திய சிறையிருப்புக்கு போகும்போது எகிப்தியருடைய மொழியை கற்க ஆரம்பிக்கிறாங்க. எகிப்திய பண்பாட்டுக்குள்ளே தங்களை மாற்றிக்கொள்ள அவங்கள் மாற்றிக்கொள்ள அவர்களை அடிமைப்படுத்தி அதை செய்ய வைக்கிறாங்க. இப்படியாக அந்த இடத்துல அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கும்போது அநேகருடைய பெயர்கள் கூட மாற்றப்பட்டது. அங்கே எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது கூட பெயரெல்லாம் மாற்றுகின்றார்கள். சர்வ வல்லவருடைய வேலைக்காரர்கள் பிள்ளைகளுடைய பெயர்களை எல்லாம் அங்கே எகிப்திய மொழியில மாற்றுகிறார்கள். ஏனென்றால் இந்த உலகத்தின் அதிபதிக்கு சர்வ வல்லவருடைய அந்த பாஷையில மொழியில மிகுந்த மிகுந்த எரிச்சல். இந்த மொழியை எப்படியாவது இந்த பூமியில இருந்து தொலைக்கணும், அழிக்கணும், அதுதான் அவனுடைய திட்டம். இதனால ஆதியில இருந்தே இந்த மொழிக்கு ஒரே பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. அப்போ இப்போ ஆதியில இந்த மொழிக்கு என் இந்த பாஷைக்கு என்ன பெயர் வழங்கினாங்க என்றால், நாம் இன்று அழைக்கின்ற பெயர் தான் அன்றைக்கு இருந்ததா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அன்றைக்கு அந்தந்த காலகட்டத்தில் என்ன என்ன பெயரை சொல்லி அந்த பாஷையை அழைத்தார்களோ அந்த பெயர் தான் அங்கே வழக்கத்தில் இருந்தது. அதே போல தற்காலத்தில் நமக்கு முன்பதாக இருக்கின்ற சந்ததியின் காலத்தில் கூட என்ன பெயரை அவங்க சொல்லி அழைத்தார்களோ அதே பெயரைத்தான் சொல்லி அழைத்தார்கள். அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனால் பூர்வீகத்தில் அந்த மொழியை பலவிதமான பெயர்களை அழைத்தார்கள் அல்லவா? அப்படி அந்த அப்படியே பேச்சு, சொற்கள், எழுத்துக்கள் யாவும் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. மொழியின் பெயர் மாறினதே தவிர இவைகள் மாற்றமடையவில்லை. அந்த எழுத்தின் வடிவம் எல்லாமே அப்படியே இருந்தது. இவ்விதமாக அந்த மொழி இருக்கும்போது இன்னொரு காரியத்தை நாம் இதில் பார்க்க வேண்டும். இப்போ அவருடைய மொழி, அப்படியானால் அந்த மொழி என்ன? இது நிச்சயமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த மொழி இன்றைக்கு தற்போத காலத்தில் நாங்கள் ஆங்கிலத்தில் Hebrew என்று சொல்லுவோம், அதை தமிழில் எபிரேயம் அப்படி என்று சொல்லுவோம். அப்படியானால் அந்த மொழிக்கு ஹீப்ருல என்ன வச்சிருக்கிறாங்க தற்கால Hebrew, மாடர்ன் ஹீப்ருவில், அதை தான் இவ்ரித். அந்த பெயர் இவ்ரித். இந்த இவ்ரித் என்ற பெயரை இன்றைக்கு அநேக கைகளில் வார்த்தை புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய மூல பாஷைக்குரிய பெயரோ அந்த பாஷை என்ன, எந்த ஒரு ஆராய்வும் இல்லாமல் இன்றைக்கு உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பாஷை ஏன் முக்கியம் என்பதை இந்த வார்த்தைக்குள்ளேயே அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இவ்ரித் என்று சொல்கின்ற இந்த மொழியை அப்பொழுதெல்லாம் பேசிக்கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இதை இவ்ரித் என்று அழைத்திருக்கவில்லை. இது வந்து மாடர்ன் Hebrew ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்த மறைந்த இந்த Hebrew இவ்ரித் மொழியை உயிர்ப்பித்தார்கள். உயிர்ப்பிக்கும் போது எல்லா சொற்களும் இந்த மாடர்ன் ஹீப்ருக்குள்ள வரவில்லை. அவர்களுக்கு அழிந்து போன அந்த மூல மொழி, பூர்வீக மொழி சொற்கள் அழிந்து போன இடத்தில எல்லாம் யித்திஷ் என்ற கலப்பு மொழியை வைத்து அவர்கள் அந்த இடைவெளியை நிரப்பினார்கள். இப்பொழுது யித்திஷ் மொழியும் அந்த மாடர்ன் ஹீப்ரு என்று சொல்கிற பூர்வீக மொழியில் இருக்கிற சொற்களையும் யித்திஷ் கலப்பு மொழியையும் இணைத்த ஒரு கலவை தான் தற்போது புழக்கத்தில் இருக்கின்ற இந்த மாடர்ன் ஹீப்ரு. அப்போது இந்த மாடர்ன் ஹீப்ருக்குள்ள, இப்போ ஹீப்ரு என்று நாம் சொல்கிறது ஆங்கிலத்தில் தான் அழைத்து பழக்கமாகி அதை அழைத்து கொண்டு வரோம். இதுவரைக்கும் அந்த மாடர்ன் ஹீப்ருவில் எவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் நிறைய பேருக்கு இது தெரியாது. அது அதை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்வோம். இவ்ரித், அந்த ஹீப்ரு என்ற ஆங்கில சொற்கள், ஆங்கில சொல்லுக்கு சரியான இந்த இவ்ரித், ஹீப்ரு மொழிக்கு இவ்ரித், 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 சரிதானே? அப்போ அதை இன்றைக்கு தெரியாதவர்கள் இன்றைக்கு கேள்விப்பட்டு அதை போய் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த இவ்ரித் புத்தகம், ஹீப்ரு வார்த்தை புத்தகங்களில் போய் நன்றாக பார்க்கலாம். பல இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது இவ்ரித். சரி, இது வந்து இப்போ நாம் பார்த்தோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உருவாக்கம் அடைந்த மாடர்ன் ஹீப்ரு. அப்படியானால் இந்த பூர்வீக மொழி எவ்விதமாக அழிந்தது என்று பார்க்கும்போது, இப்போ எகிப்திய சிறையிருப்புக்கு போன நேரம் கொஞ்சத்தை மறந்தெல்லாம் வந்தவங்க மறுபடியும் புதுப்பிக்கிறாங்க. மோசே கூடாக மோசே கூடாக சீனாய் வனாந்தரம், சீனாய் வனாந்தரத்தில் அந்த ஓரை மலையில் வைத்து சர்வ வல்லவர் மோசேக்கு நாற்பது பகல் இரவாக அங்கே அந்த சீனாய் மலை ஓரை மலையில் அமர்ந்து அவர் சாப்பிடவும் இல்லை குடிக்கவும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து கற்றுக் கொடுத்தல் அங்கே நடந்தது. சர்வ வல்லவர் அவருக்கு சகலவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றார், மொழி முதற்கொண்டு எல்லாமே. அப்போ இவர்களுக்கு மறுபடியும் அந்த பாஷைகள் பியூர் பாஷையாக எல்லாவற்றிலையும் அவர் கற்றுக் கொடுத்து கொண்டு வரும்போது மறுபடியும் இவர்கள் ஒரு சிறையிருப்புக்கு போக நேரிடுகிறது. அதுவே அந்த பாபிலோன் சிறையிருப்பு. பாபிலோன் சிறையிருப்பு அங்கே இந்த ஒரே ராஜ்யமாக இருந்தது, ஒரே மலையாக இருந்தது. இரண்டாக பிளக்கப்பட்டு இரண்டு ராஜ்யங்களாக பிளவுபட்ட போது வடக்கு யெருசலேம், தெற்கு யெகூதேயா இவ்விதமாக வந்ததுக்கு பிற்பாடு அங்கேயும் மொழி மொழி தொலைந்து போகிறது. இந்த வடக்குக்குள்ளே போனவங்க, பாபிலோன் சிறையிருப்புக்கு போனவர்களுக்கு முழுக்க முழுக்க கட்டாய மொழியாக கல்தேய மொழி அங்கே கற்றுக் கொடுக்கப்பட்டது. கட்டாய மொழியாக இந்த இவ்ரித்து மொழி, ஹீப்ரு மொழியை பேசிக்கொண்டு இருந்த அவர்களுக்கு அந்த மொழியை முற்றிலுமாக அதை தடை பண்ணினாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ஹீப்ரு மொழியில் பெயர்களெல்லாம் வைத்தார்களோ அந்த பெயரையெல்லாம் உடனடியாக மாற்றினாங்க. நமக்கு எத்தனையோ ஆதாரங்கள் உண்டு.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் எஸ்தர், எஸ்தர் என்பது ஒரு கல்தேய மொழிச்சொல். அதில் சரியான அங்கே மூல மொழியில் அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் ஹதாஷா. ஹதாஷா தான் அவருடைய அவருடைய உண்மையான பெயர். ஆனால் இவர்கள் மொழி மாற்றம் செய்யப்பட்ட பெயரை இங்கே வார்த்தை புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார்கள், எஸ்தர். இந்த அறுபத்தி ஆறு புத்தகத்துக்குள்ளேயே அவரோட பெயரே இருக்கிறது, ஹதாஷா. இவ்விதமாக அடுத்து இந்த தானியோல், மேஷாக், சாத்ராக், மேஷாக் என்று சொல்கின்ற இந்த வாலிபர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக பெயர் மாற்று மாற்றுகின்றார்கள். விதமாக எல்லாருக்கும் சிறைப்பிடிச்சு போன அத்தனை பேருக்கும் இந்த மொழி மாற்றம் அங்கே நடக்கிறது. அப்போ இவ்விதமாக அங்கே மொழி மாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கும் போது இவர்களுடைய சொந்த மொழியை, அந்த பூர்வீக மொழியை இவர்கள் முற்றிலுமாக மறக்கிறார்கள். மறந்த நிலையில தான் மறுபடியும் சிறையிருப்பில் இருந்து மறுபடியும் அவர்கள் சொந்த இடம் யெகூதேயாவுக்குள்ள அவங்க வந்து சேரும்போது அங்கே ஒருவருக்கும் இந்த பாஷையை பேசுகிற ஆசாரியர்கள் வைராக்கியமாக இருந்தவர்கள் போக மற்றவர்கள் அத்தனை பேரும் மற்ற சந்ததி எல்லாமே மறந்துட்டாங்க. பிறந்த பிள்ளைகள் எல்லாம் அஸ்தோத் பாஷைகளையும் அஸ்தோத் மொழியையும் கல்தேய மொழியையும் மற்ற மற்ற மொழிகளையும் பேசினார்களே தவிர இந்த பூர்வீக சர்வ வல்லவருடைய மொழியை பேசவில்லை. இதனால் நெகமையோ, அதாவது நெகேமியா என்று சொல்லப்படுகிற நெகமையோ, அவர் என்ன செய்கிறார், ஒரு நாள் இந்த பிள்ளைகள் பேசின ஹீப்ருவை தவிர, அதாவது தற்ப தற்கால பேர் தான் இந்த ஹீப்ரு, அப்பொழுது வேறு மொழியில தான் வேறொரு சொல்லில் தான் அந்த மொழியை அழைத்து வந்தார்கள். பூர்வீகத்தில் பேலேயோ ஹீப்ரு என்று சொல்லுவாங்க, பேலேயோ இவ்ரித். அப்போ அந்த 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 காலகட்டத்தில் என்ன பேர் வைத்தார்களோ அந்த பேரை கொண்டு அந்த அந்த மொழி அழைக்கப்பட்டது. அப்போது அந்த மொழியை தவிர மற்ற புற தேசத்து மொழிகளை எல்லாம் அந்த பிள்ளைகள் பேசுகிறார்கள் என்று கோபப்பட்டு நெகமையோ அவர்களுடைய தலைமீரையெல்லாம் பிடித்து இழுத்து அவங்களுக்கு கோபப்பட்டு அவங்களோட தலைமீரையெல்லாம் பிடித்து இழுக்கிறார் என்று நம்மளுடைய புத்தகத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ பாருங்க, அந்த மொழியில் இருக்கிற வைராக்கியம். இன்றைக்கு நாம் சொல்லலாம், நாங்கள் சொல்லலாம் மொழியில் ஒன்றுமில்லை, பாஷையில் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, அது ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது என்று சொன்னால் எதற்காக அவர் தம்முடைய சந்ததிக்கு ஜனங்களுக்கு பூமியில ஒரு மொழியை அவரால் வெளிப்படுத்தி கொடுத்திருந்தார் மட்டுமல்ல, அந்த மொழியைத்தான் இவர்கள் பேச வேண்டும் என்றதை அவர் விரும்பி கொண்டிருந்தார். அவருடைய கோபத்தினால மொழிகள் கூட தாறுமாறாக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போது இந்த மொழியில இவ்வளவு விசேஷம் இருக்கின்றது என்பதை இன்றைக்கு எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. அடியவள் அறிந்திருக்கிறேன் எவ்வளவு விசேஷித்தம் பெற்றது அவருடைய மொழி என்பதில். அதனால் என்னவோ மிகவும் தீவிரமாக இந்த மொழியை குறித்து பல நாட்கள் அவருடைய பாதப்படியில் உண்ணாமல் குடிக்காமல் ஒரே ரூமுக்குள்ளே அறைக்குள்ளே இருந்து அவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு உங்களுடைய மூல மொழி பூர்வீக மொழி எனக்கு கற்றுத்தாங்க, பூர்வீக மொழியில் உங்க பே மோசேக்கு நீங்கள் கொடுத்த அந்த நான்கு எழுத்து பேரை அந்த பேரை எனக்கு கற்றுத்தாங்க, சொல்லித்தாங்க அப்படி என்று கேட்கும்போது நமக்கு நம்மளுடைய தேற்றரவாளனாக நமக்கு வந்து சகலவற்றையும் நினைப்பூட்டி போதித்து உங்களுக்கு தருவார். எல்லாவற்றையும் நினைப்பூட்டி, அப்போ எல்லாமே பழையது தான், ஏற்கனவே கொடுத்தது தான், அதை உங்களுக்கு வந்து நினைப்பூட்டி போதித்து தருவார் என்று சொன்னபடி அடியவளுக்கும் ஒரு ஃபுல்லாக இருந்து இந்த Hebrew என்று சொல்லப்படுகிற இவ்ரித்து மொழியை நன்றாக கற்றுக் கொடுத்து முதல் முதலாக கற்றுக் கொடுத்த காரியம் அவருடைய பெயர். அவருடைய பெயர் இதை நான் எங்கு வேண்டும் என்றாலும் அவருடைய பெயரின் மகத்துவத்துக்காக இதை சாட்சியாக என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயமும் ஆச்சரியமுமாகத்தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. எனக்கு என்னவென்றே இந்த மொழியை பற்றி தெரியாது, இது வாயில கூட நுழையாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மொழியை இவ்வளவு ஈஸியாக இப்பொழுது எனக்கு இதுதான் என்னுடைய சொந்த மொழி என்ற ஒரு ஃபீலிங்ஸ் வருது, இதுதான் என்னுடைய மொழி என்பது போல தான் அந்த சொற்கள் எல்லாம் என் வாயில பிறழு நன்றாக பேச வரக்கூடியதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அவர் ஒருவருக்கே சலாம், சலாம் அலைக்கும் யோ அல்லா. அவருக்குத்தான் எல்லா புகழும் எல்லா மகத்துவங்களும். ஆகையினால இதை ப பகுதி ஒன்றில் இந்த அறிமுகத்தை பேசியிருக்கிற இந்த வீடியோவை இந்த பதிவை தொடர்ந்து அடுத்த பதிவு பார்ட் டூ இரண்டாவது பகுதியில் மிகவும் அவசியமான காரியங்களை, இந்த சொற்கள், இந்த அவருடைய பெயர் எவ்விதமாக கொடுக்கப்பட்டது ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்க்கலாம். சமாதானம் உண்டாவதாக. சலாம் அலைக்கும். செலா செலா.